ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெத்தலை கொடி எப்படி வளர்ந்து படர்ந்து தொங்கிட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எங்கள் வீட்டானையும் வளர்க்கணும்னு எனக்கு எவ்வளோ நாள் ஆசைங்க. ஆனால் என்னால் இத்தனை வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், முடியல. அதுக்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கேன். அது வந்துட்டு எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலங்க. இது பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை வீட்டான தாங்க இந்த அளவுக்கு படர்ந்துருக்கு. நான் ஒரு வேலையாக போயிருந்தப்போ பார்த்தேன். இதை பார்த்துட்டு எனக்கு விட்டுட்டு வர மனசு இல்லைங்க. அப்படியே கையிலேயே ஒரு மூணு கட்டிங்ஸ் வந்து உடச்சி எடுத்துகிட்டு வந்தேன். இதை எடுத்துகிட்டு வரதுக்கு ஒரு ஒன் மந்த் முன்னாடி தாங்க என்னோட சிஸ்டர் வந்து ரெண்டு பாலி பேக்கில் வெத்தலை கொடி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை வீட்டான ஒன்று நட்டிருக்கோம். அது இப்போ நல்லா வந்துட்டு தாங்க இருக்குது. இருந்தாலும் இதை கொண்டு போய் நடலாம், வயலில் நட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு போய் நட போகிறேன். வருதா இல்லையான்னு பொறுத்திருந்து வீடியோவோட லாஸ்ட்டில் பாருங்கள். நான் எடுத்துகிட்டு வந்த கட்டிங்ஸில் எல்லா முடிச்சுகளிலுமே வேர் வந்துருந்துச்சி. அதனால் ஒரு ரெண்டு முடிச்சு மூணு முடிச்சு கவர் ஆகிற மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆனால் என்னோடய அத்தை வந்து கட் பண்ணாத அப்படின்னு நடு, அதுவும் இலை மேலே தெரிகிற மாதிரி நடு. இந்த வெற்றிலை வந்துட்டு இலை வந்து மேலே நல்லா தெரியணும், தண்டு எல்லாமே கீழே மண்ணில் மூடி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. இருந்தாலும் ரெண்டு இடத்துல நடலாம் அப்படின்னு சொல்லி நான் வேர் தான் நல்லா விட்டுருக்கே அப்படின்னு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இதோட கொன்ன வரைக்குமே வேர் விட்டுருக்குங்க. அதுதான் ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன் எனக்கு இத்தனை வருஷமாக நான் வெத்தலை ட்ரை பண்ணி வரல அப்படின்றதுக்கான காரணம் நானே கெஸ் பண்ணது தான். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்திருக்க வெத்தலை எல்லாமே ஒரு லேசான கலரில் இருக்குங்க, லைட் க்ரீனில் இருக்குது. ஆனால் நான் தோட்டத்தில் பார்க்குற வெத்தலை அப்படி இல்லை, கடையில் வாங்குற வெத்தலையும் அப்படி இல்லை. அதனால் வெத்தலை டிஃப்ரெண்ட் போல். ஏன்னா இது ஏதாவது கலப்பு பண்ணி இப்போ புதுசாக வந்த வெரைட்டியாக இருக்கும். வச்ச உடனே வருதுங்க. நார்மலாக வெத்தலை அப்படி வரவே வராதுன்னு அம்மா சொல்கிறாங்க. ஏன்னா எங்கள் அம்மா வீட்டில் வந்துட்டு, அம்மாவுன்னா எனக்கு பாட்டி வீடு, அவங்க வந்து வெத்தலை தோட்டம்லாம் வச்சுருக்காங்க. நாங்கள் எப்போ ஊருக்கு போனாலும் அஞ்சு கட்டிங்ஸ் இல்லைங்க, பத்து கட்டிங்ஸ் கூட எடுத்துகிட்டு வந்து நடுவோம். ஆரம்பத்துலலாம் நல்லா தாங்க துளிர் விடும். ஆனால் அது ஏதோ ஒரு காரணத்தினால பட்டு போயிடும். நிறைய காரணம் இருக்குங்க. வெயிலில் தீஞ்சு போயிருக்கும், தண்ணி நின்று அழுகி போயிருக்கும். கோழிங்க, எங்கள் கோழி வந்துட்டு ஒன்றத்தையும் வளர்க்க விடலை ஆரம்ப காலங்கள்லாம். இப்போ வந்து கோழி கூண்டு கட்டின அப்புறம் தான் எங்களால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் செடிகள் நல்லா வளர்க்க முடியுது. அந்த கோழிகள் வந்து நிறைய கிளறி விட்டுருங்க. அந்த மாதிரி எல்லா செடியுமே பட்டு போயிடும். அந்த தோட்டத்தில் இருக்க கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து வைக்கும்போது எதுவுமே எங்களுக்கு வராது. நான் இப்போ வரைக்கும் அப்படி தாங்க ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு டைம் கூட நர்சரியில் காசு கொடுத்து வாங்கினதில்லை. அந்த வெத்தலையை பார்க்கும்போது எனக்கு அது வந்து ஒரு வெத்தலை ஃபீலிங் வராது. இந்த மணி பிளான்ட் மாதிரி இருக்குங்க இலையெல்லாம் பார்க்கும்போது. அதனால் நான் வாங்கலை. சரின்னு சொல்லி என்னோடய சிஸ்டர் எடுத்துகிட்டு வந்த பிளான்ட்டுமே நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மெல்லிசான கலரில் இருக்குன்னு, அதுதாங்க. அது வச்ச உடனே அவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்கு. அதுதான் என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. எனக்கு சொல்லுங்கள் நீங்கள் தெரிஞ்சிருந்தா, எல்லா வெத்தலையும் ஒன்று தானா இல்லை வந்து இப்போ ஹைப்ரிட் மாதிரி ஏதாவது வந்திருக்கா அப்படின்னு சொல்லி. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் மாதிரி தான் இருக்குது. சரி நட்டு விடுவோம் வயலில் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அப்பயுமே நான் எங்கேயாச்சும் தோட்டத்தை பார்த்தா கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டேன். அந்த கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து வளர்க்க ட்ரை பண்ணுவேன். இப்போ வந்து என்னோடய அத்தை சொன்ன மாதிரி இந்த தண்டெல்லாம் அடியில் போகிற மாதிரியும் அந்த இலைகள் எல்லாமே மேலே வர மாதிரியும் வச்சு நடுறேங்க. அதுக்கான பிளேஸ் பார்த்திங்கன்னா வயலில் இந்த மடி மரம் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. நான் வந்து இந்த பாகற்காய் விதை ஊன்றதுக்காக இந்த இடம் செலக்ட் பண்ணியிருந்தேன். இதுவும் அப்புறம் இந்த சந்தன மரமும், அந்த சந்தன மரத்துக்கிட்ட நட்ட பாகற்காய் வந்துட்டு எல்லாமே முளைச்சி வந்து சூப்பராக பாவக்காய் கொடுத்துச்சு. இந்த மடி மரத்துக்கிட்ட இருக்கிற ஒரு பாவக்காய் கூட வரல. ஏன்னா இது கொஞ்சமாக மேட்டு பகுதியாக இருக்குங்க. சரி தண்ணி வந்து நம்ம ரெகுலராக விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பெரிய குழியாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நான் திருப்பியும் வெத்தலையும் நடுறேன். இங்கேயே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கோவக்கீரை வந்து அப்படியே வளர்ந்து மரத்து மேலே ஏறி இருக்கும். பக்கத்துலேயே அந்த கோவக்கீரை செடி பார்த்துருப்பீங்க. அதை டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு இந்த வெத்தலை கொடி ஒரு மூணு கட்டிங்ஸ் எடுத்து நட்டு விட்டுட்டேன். மித்த மித்த கட்டிங்ஸ் எல்லாமே நடுறதுக்கு வேறு இடம் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அது எங்கன்னா நம்ம வந்து மாதுளை செடி அப்டேட் பார்த்துருப்பீங்க. அந்த மாதுளை செடிக்கு பக்கத்தில் தான் நடலான்னு சொல்லி இடம் செலக்ட் பண்ணி அங்கேயே நட்டாச்சுங்க. நம்ம வயலில் வந்து எப்பயுமே வந்து ஸ்டோரேஜ் டேங்க்லேயும் தண்ணி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பானைகள்லேயும் தண்ணி பிடிச்சி வச்சுருப்போம். ஸோ அதில் ஒரு பானையில் இருக்க தண்ணியை கொண்டு வந்து இதுக்கு ஊற்றியாச்சு. இது எந்த அளவுக்கு முளைச்சி வந்திருக்குன்றத வீடியோவோட லாஸ்ட்டில் பார்க்கலாம். மிச்சம் இருந்த கட்டிங்ஸ் அப்புறம் கள்ளக்கொத்தி இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம இன்னொரு பிளேஸ் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன்ல, மாதுளை மரத்துக்கு பக்கத்தில் கற்பூரவள்ளி இருக்கும். அதுக்கும் பக்கத்தில் கொஞ்சம் இடம் வந்துட்டு அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே வந்து அம்மாவையே நட சொல்லிட்டேன். ஏன்னா நான் நட்டால் தான் வரமாட்டேங்குதா அப்படின்றது எனக்கு ஒரு டவுட்டு. ஸோ இன்னொருத்தா வந்துட்டு நீ ஏன் நடுமா, வெத்தலை வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான பிளான்ட்டு அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிச்சம் இருந்த கட்டிங்ஸ்லாம் அவங்க தான் நட்டாங்க. சுற்றி கொஞ்சம் தண்ணி நிற்கிற அளவுக்கு குழி கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிட்டு இவங்க வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நட்டாங்க. இந்த குச்சிகளெல்லாம் ஊனுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இலையுமே மேலே தெரிகிற மாதிரி தாங்க வச்சு நட்டுச்சு அம்மாவும். ஸோ இதையும் நட்டு தண்ணி ஊற்றியாச்சு. இதுவும் எந்த அளவுக்கு வருதுன்றதை வீடியோவோட எண்டில் பார்க்கலாம். என் வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க கண்டிப்பாக அம்மா வீட்டில் இருக்க நந்தியவட்டம் தோட்டம் பார்த்துருப்பீங்க. அதே போல் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்க புதுசாக வச்ச கார்டனும் பார்த்துருப்பீங்க. அந்த கார்டனோட ஃபுல் டீட்டெயில்ஸ் அதோட ஹிஸ்ட்ரி எல்லாமே ஒரு லாங் வீடியோவாக நான் ரீசெண்டாக தாங்க அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த வெத்தலை கொடி நட்டாச்சு. இந்த வெத்தலை கொடியை நட்டுட்டு இதுக்கு ஒரு பானையில் இருந்த தண்ணி எடுத்து ஊற்றியாச்சுங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக ஒன் மந்த் கழிச்சு எப்படி வந்திருக்குன்னா டன்டடை வாங்க பார்க்கலாம். இந்த மட்டி மரத்துக்கு பக்கத்தில் நட்டோம் இல்லைங்களா, அங்கே பாருங்களேன் அந்த கோவக்கீரெல்லாம் அப்படியே வாடி போச்சு, காஞ்சி போச்சு. அந்த அளவு அதான் ஒன் மந்த்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா மூணு கட்டிங்ஸ் நட்டோம். மூணு கட்டிங்ஸ்க்கு ஒரே ஒரு துளிர் தாங்க வந்து எட்டி பார்த்துருக்கு. வெத்தலை நல்லா தான் விட்டுருக்கு. இதுக்கு என்ன பிரச்சனைன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா மேட்டு பகுதி, நான் வேறு ஊருக்கு போயிட்டு அங்கேயே கொஞ்ச நாள் டேரா போட்டேன். அதனால் இதை கொஞ்சம் கண்டுக்க முடியலங்க. ஆனாலும் பரவாயில்ல, நீ நட்டதுக்கோசரம் நான் வந்து தொலைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு துளிர் மட்டும் வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இதை கொஞ்சம் அப்படியே தண்ணி நிற்கிற மாதிரி இடம் பண்ணி பராமரிக்கணும். ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இது பா இது பார்க்கும்போதே கொஞ்சம் மனசு தேறிடுச்சு. இப்போ வந்து இந்த மாதுளை செடிக்கிட்ட இருக்கிற வெத்தலை கொடி பார்க்கலாம் வாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா நட்ட எல்லா கட்டிங்ஸ்லையுமே துளிர் வந்திருக்குங்க. ஒரே ஆச்சரியமாக போச்சு. இது வந்து அம்மா நட்டது, ஆச்சரியம்லாம் இல்லை, பர் நான் இது வந்துரும் தான் நான் நினச்சேன். அதே மாதிரி எல்லா கட்டிங்ஸ்லேருந்துமே துளிர் வந்திருக்கு. நல்லா வெத்தலை வந்து கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே வந்திருக்குங்க. பாருங்கள், புது துளிர் பாருங்கள், இப்படி குட்டியாக இருக்குது பாருங்கள் அந்த வெத்தலை. இது வந்து அந்த ஹைப்ரிட் ரகம்னு நினைக்கிறேன். ஹைப்ரிட்னு எனக்கு தெரியாதுங்க, நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த வெத்தலை டிஃப்ரெண்ட் அதோட பேர் எதுனா தெரிஞ்சாக்கெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? அங்கே பாருங்கள், புது துளிர் அப்படியே குட்டியாக விட்டுருக்கு பாருங்கள், நல்லாயிருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அம்மா வீட்டு கார்டன் டூர் போகணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய் பாய்.